மாசி மாதத்தில் வீடு குடி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்விக்கான விடை தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மாசி மாதம் அப்படிங்கிறதே வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படிங்கிறது உண்மை. மாசி மாதத்தில் திருமணம் செய்யலாமா, வீடு குடி போகலாமா, நல்ல நாட்கள் சுப முகூர்த்த நாட்கள் என்னென்ன, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். மாசி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை இருக்கும் சுப முகூர்த்த நாட்கள், அதை பார்க்காதவங்க அந்த பதிவையும் போய் பாருங்கள். அந்த பதிவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, மெயிலும் அனுப்பிச்சிருக்கீங்க. மாசி மாதத்தில் புது வீடு குடி போகிறது, வாடகை வீட்டிற்கு குடி போவது, கிரகப்பிரவேசம் செய்வது, இந்த மாதிரி செயல்களை செய்யலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தோன்னா அந்த மாசி மாதம் இறைவனுக்கு உரிய மாதம் அப்படிங்கிறது உண்மை. மாசி மாதத்தின் முப்பது நாட்களுமே விசேஷமான நாட்கள் தான் அப்படின்னாலும் எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்புமிக்க மாதம் அப்படின்னு போற்றப்படுவது இந்த மாசி மாதம்தான். திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது இந்த மாசி மகா நட்சத்திர திருநாளில் தான் அப்படிங்கிறது புராண கதையும் இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மாதத்தில் புது வீடு கிரகப்பிரவேசம் செய்வது, வாடகை வீட்டிற்கு குடி போவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மாசி மாதத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த பிறபடி வீடு புது வீடு குடி போவது, வாடகை வீட்டு குடி போவது கண்டிப்பாக போகக்கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தோன்னா இந்த மாதத்தில்தான் சிவபிரான் ஆழகால விஷம் அருந்தி மயக்கமுற்றார் அப்படிங்கிறது உண்மை. இந்த விஷயத்தினால புது வீடு கிரகப்பிரவேசம் செய்வது, வாடகை வீட்டிற்கு பால் காய்ச்சுவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு, உத்தமம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த வகையில் நாமும் இந்த வீடு குடி போவதை தவிர்த்து விட்டு இறைவனின் திருநாமங்களை சொல்லி வீடு குடி போவதற்கான நல்ல மாதங்கள் எவை என்பதை பார்த்துவிட்டு அந்த மாதத்தில் குடிபுகுந்து கிரகப்பிரவேசம் செய்து வாழ்வாங்கு வாழலாம். மாசி மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நாளில் விரதமிருந்து வேண்டுவோருக்கு, பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வேண்டுவோருக்கு எல்லாவித தோஷங்களிலிருந்தும் விடுபட செய்து அருளுவாள் பிள்ளையாரப்பன் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாசி மாதத்தன்று தான் பார்வதி தேவி காலந்தி நதியில் தாமரை புஷ்பத்தில் வலம்புரி சங்காக தோன்றினாள் அப்படிங்கிற புராண கதையும் இருக்குது. சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஏராளமாக இந்த மாதத்தில் இருக்குது. மாசி மாதத்தன்று தான் மந்திர உபதேசம் பெறுவதும் உபநயம் செய்வதும் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர ஆழ்வார் மாசி மாத புனர்பூர நட்சத்திரத்தில் தான் அவதரித்தார் அப்படிங்கிற கதையும் இருக்குது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாதத்தில் முடிந்தவரை அன்னதானம் செய்வது ரொம்பவே விசேஷம். சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு நம் வாழ்வில் சகல வளங்களையும் பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.